டெல்லிக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாளை செல்ல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் சூழ்நிலை இன்று தமிழ்நாட்டில் எப்போதும் இல்லாத அளவுக்கு முன்பெல்லாம் அண்ணா நினைவிடத்தில் ஒரு சபதம் ஏற்பாங்க, உறுதிமொழி ஏற்பாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கு இருக்கிற இடத்துலையும் திமுக உங்கள் கூட்டணி சார்பில் ஒரு உறுதிமொழி ஏற்பு, டெல்லியிடம் தலைகுனிய விடமாட்டோம் தமிழ்நாட்டை அப்படின்னு உறுதிமொழி ஏற்கக்கூடிய ஒரு தன்மையை பார்க்கிறோம். தமிழ்நாட்டை நீங்கள் டெல்லிகிட்ட தலைகுனிய விட வேண்டாம், நாலரை வருஷமா தலைகுனிந்து போயிட்டதுன்னு ஒரு கோணத்தை திரு ஹரிஹர் ராஜா சொல்றாரு. உங்க பார்வை இதில் என்ன?
தமிழ்நாட்டில் வந்து திராவிட இயக்கத்தினுடைய பார்வை, திராவிட இயக்கத்தினுடைய செயல்பாடுகள், இந்தியாவை பற்றி ஒரு புரிந்து கொண்ட ஒரு பேரியக்கம் திராவிட இயக்கம். தந்தை பெரியார் ஆனாலும் சரி, அதை தொடர்ந்து வந்த பேரறிஞர் அண்ணாவானாலும் சரி, இந்தியா என்கின்ற இந்த தேசம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, யார் யாரெல்லாம் இதை ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள், இந்த நாட்டினுடைய வளங்கள் மற்ற சாதாரண சாமானிய அடித்தட்டு மக்களுக்கு போகாமல் தடுத்து கொண்டிருக்கக்கூடிய சக்திகள் எது, இதையெல்லாம் வந்து ரொம்ப கூர்மையாக பார்த்த ஒரு இயக்கம் ஒன்று இந்தியாவில் இருக்கிறது என்று சொன்னால் அது வந்து திராவிட இயக்கம்தான். அது தந்தை பெரியார் தொடங்கி அதை தொடர்ந்து பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டினுடைய அரசியல் முகத்தையே மாற்றி அமைத்து இவர்களை வந்து ஒரு தெளிவாக எதிர்கொண்ட ஒரு தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர் முன்வைத்த, இங்கே முன்ன பேசிய ஆளுமைகள் சொன்னது மாதிரி, அது இந்தி திணிப்பாகட்டும், இருமொழி கொள்கையாகட்டும், மிக குறிப்பாக சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் என்கின்ற ஒரு நாடகத்தை அப்பவே அவர் வந்து தீகா மேடைகளில், திராவிடர் கழக மேடைகளில் வந்து கொண்டு வந்து போடுறாரு. அது வந்து பேஷ்வா மன்னர்கள் எப்படி வந்து சூத்திரர்கள் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்றத சொல்லி சூத்திரரை வந்து நாங்கள் சத்திரியராக உயர்த்ததுக்கு குள்ளகப்பட்டர் என்னவா செஞ்சார்னு குள்ளகப்பட்டராக நம்முடைய அண்ணா அவர்களே நடித்து சாதாரண கணேசனாக இருந்தவர் அந்த நாடகத்தில் நடித்த பிறகுதான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனாகவே நமக்கு அறியப்படுகிறார். அப்படிப்பட்ட ஒரு தொலைநோக்கு பார்வையோட இந்தியா எப்படி இருக்குன்றத ரொம்ப தெளிவாக புரிந்து கொண்ட ஒரு தலைவராக அண்ணாவை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு வந்து கோரிக்கைகளை மிக தெளிவாக முன்வைத்து, அதாவது திராவிட நாடு கேட்டார் ஒரு நேரத்தில், திராவிட நாடு கொள்கை கோரிக்கையை நாங்கள் கைவிடுறோம், ஆனால் அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்கிறது, அதை நாங்கள் கைவிடலை அப்படின்றத ரொம்ப தெளிவாக அண்ணா சொன்னதும், அதை தொடர்ந்து வந்த கலைஞர் அவர்கள் வந்து ஒரு ஐம்பெரும் முழக்கத்தை முன்வைத்து வந்து அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்த தீர்வு, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அருமையான முன்னெடுப்புகள். அப்போ வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட இதுதான் முக்கியமானதுன்னு கருதுறேன் நான். அப்போ இது யாரு இந்தியாவை ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருப்பது, சாதாரண மக்களுக்கு சென்றடையாமல் தடுப்பது எதுன்றதை கண்டறிந்து அவர்கள் அண்ணா துவக்கிய அந்த பணிகள் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் இன்றைக்கு அந்த பணிகளுடைய தொடர்ச்சியால தான் தமிழ்நாடு இன்னைக்கு வளர்ந்துருக்கு. தமிழ்நாடு வந்து பின்னடைவை சந்திச்சிருக்குன்றதெல்லாம் வந்து காமாலை கண்ணு, அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத வாதம். இன்றைக்கு எந்த மாநிலத்தில் இதை விட சிறந்த ஒரு மாற்றங்கள் இருக்கு, ஒரு மாதிரி காட்டுங்க. குஜராத் மா மாடல்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் ஏமாத்திட்டு இருந்தாங்களே, குஜராத்தில் இது மாதிரியான மருத்துவ கட்டமைப்பு இருக்கா? இது போன்ற சாலை வசதிகள் இருக்கா? இது போன்ற கல்வி கட்டமைப்பு இருக்கா? அப்ப இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரி மாநிலம் என்று சொன்னால் அது இன்றைக்கு தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு எல்லா துறைகளிலும் இன்றைக்கு முன்னோக்கி வளர்ந்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னா அதுக்கு மிக முக்கியமான அடித்தளம் என்பது அண்ணாவுடைய அரசியல் பார்வைதான். அதனாலதான் இன்றைக்கும் அண்ணாவை தூக்கி கொண்டாட வேண்டிய ஒரு நிலையில தமிழ்நாடு இருக்குதுன்றது ஒன்று. இரண்டாவதாக தலைகுனிய விட மாட்டோம் என்று நம்முடைய முதலமைச்சர் வந்து இன்றைக்கு முழக்கங்களை முன்வைத்து அறுபத்தி எட்டு அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகளில் இன்றைக்கு உறுதிமொழி ஏற்கக்கூடிய நிகழ்வு என்பது மிக முக்கியமானது. இதை வந்து அரசியல் ஆதாயத்துக்காக பதவிக்காக என்பவர்களால் இதை புரிந்து கொள்ளவே முடியாது. இது அடுத்த தலைமுறையை தமிழ்நாட்டை பாதுகாக்குவதற்கான ஒரு முழக்கமாக நான் பார்க்கிறேன். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு கல்வியையே முற்றாக ஒழித்து கட்டுவதற்கான ஒரு திட்டமிடுதல் தான் இந்த புதிய கல்விக் கொள்கை என்பது. இந்த புதிய கொள்கை கல்விக் கொள்கையின் மூலமாக மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புக்கெல்லாம் வந்து பொது தேர்வை வைத்து பிள்ளைகளை படிக்க விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு நிலைகள் உருவாகின்றது. அடுத்து மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து திணித்து அதன் மூலம் வந்து பிள்ளைகள் டிராப் அவுட் ஆகக்கூடிய, இடைநிற்றல் ஆகக்கூடிய ஒரு நிலைகள்லாம் வந்துருன்றது. அதுக்கு அதுக்கு தர வேண்டிய நிதியை இன்றைக்கு வந்து தடுத்து வைத்து அதன் மூலமாக இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசு செய்யக்கூடிய வேலைகளானாலும் சரி, இன்றைக்கு தொகுதி மறுவரையானாலும் சரி, இன்றைக்கு இந்த வாக்கு திருட்டானாலும் சரி, இது எல்லாமே மிக பயங்கரமான செயல்பாடுகளில் இன்றைக்கு பாஜக இறங்கி இருக்கும் போது இந்த நேரத்தில் நாங்கள் கைவிட மாட்டோம். அதில் ஒன்றும் ஒன்றும் குல குலத்தொழில் குலக்கல்வி திட்டம் ராஜகோபாலாச்சாரியார் கொண்டு வந்தாருன்னு சொல்லிட்டு பேசுறோமே, அந்த ராஜகோபாலாச்சாரியாருடைய ஒரு மறு உருவாக இப்போ என்ன செய்யறாங்க, குல தொழிலை பாதுகாப்பதற்காக வேண்டி விஸ்வகர்மா யோஜனான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அந்த திட்டத்தில் வந்து பதினெட்டு வயது பூர்த்தி ஆயிருந்தாலே போதும் அந்த மாணவனுக்கு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பதினெட்டு வயசுல கல்லூரிக்கு போவோம், அவனுக்கு வந்து மூன்று லட்ச ரூபா வரைக்கும் கடன் கொடுத்து அப்பா தொழிலை பாட்டன் தொழிலை செய்வதற்காக வேண்டி நாங்கள் லோன் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது தமிழ்நாடு அரசு அதை நிராகரிக்குது. இது புரிதல். இது வந்து வேற மாநிலத்துக்கு இது புரியவே புரியாது. நம்முடைய திராவிட இயக்கம் ஆளக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தை சேர்ந்த அதை பற்றி தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் இது எவ்வளவு மோசமானது, அடுத்த தலைமுறையை குலத்தொழில் கொண்டு போய் தள்ளக்கூடிய ஒரு பாரதூரமான ஒரு செயல்பாடு அதை புரிந்து கொண்டு இந்த திட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம். அதே நேரத்தில் கைவினைஞர்களுக்கான நாங்கள் உதவி செய்கிறோம். அது எத்தனை வயசுல இருந்தா முப்பத்தஞ்சு வயசை கடந்த கைவினைஞர்களுக்கு கலைஞர் கைவினை திட்டத்தை மூலமாக நாங்கள் உதவி செய்வோம்னு சொல்லி ஒரு பார்வையை முன்வைத்து அதுக்கு ஒரு திட்டத்தை முன்வைக்கிறார் பாருங்க.
இது வந்து இது இதுதான் முக்கியமானது. இது எடப்பாடி கிட்ட இருக்கா, இது விஜய் கிட்ட இருக்கா? இந்த கேள்வி தான் நாங்கள் முன்வைக்க விரும்புறோம். இதெல்லாம் அதாவது வந்து முன்ன இருந்த பாஜக இன்று இல்லை. முன்னு வந்து இந்த அளவுக்கு கொடூரமான கோரப்பற்களை அவர்கள் காட்டி கொடூரத்தை விளைவிக்க முடியாத அளவுக்கு அவர்கள் ஒடுக்கப்பட்டிருந்தார்கள். அது அல்லது ஒரு கூட்டணி ஆட்சியின் கீழே இருந்தாங்க. இன்றைக்கு முழுமையாக இன்றைக்கு கூட்டணி ஆட்சி அளவுக்கு வந்து சிறுபான்மை அரசாக இருந்தால் கூட கொடூரமான ஒரு அரசாக இன்றைக்கு பாஜக திகழ்கிறது. முன்ன இருந்த காங்கிரஸ் இன்றைக்கு இல்லை. பத்திரிகையாளர் பாக்கி சொன்னாங்க ரெண்டும் ஒன்று தான். இல்லை, முன்னு இருந்த காங்கிரஸ் இன்று இல்லை. இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் தமிழ்நாட்டினுடைய பாதையை தேர்ந்தெடுத்து சமூக நீதி பாதையில் இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் இன்றைக்கு ராகுல் காந்தி தலைமையிலான இன்றைக்கு ராகுல் காந்தி முன்னெடுக்கக்கூடிய செயல்பாடுகளை பார்க்கும்போது தெரிகிறது. ஆக அந்த பழைய காங்கிரஸ் இந்த காங்கிரஸ் இல்லை. இன்றைக்கு பழைய பிஜேபியாக பலகீனமாக இருந்த நிலையில இன்றைக்கு இவர்கள் இல்லை. ஆக இது ரெண்டையுமே ஒத்து பார்த்து மிக மோசமான இந்தியாவை மீண்டும் ஒரு இரண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னால கொண்டு போய் ஒரு வர்ணாசிரம தேசமாக இதை மாற்றுவதற்காக திட்டமிடக்கூடிய இவர்களுக்கு எதிராக நாம் தலைகுனிய விடமாட்டோம், வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வோம். இந்த இந்த நாட்டினுடைய பலன்கள், சுதந்திரத்தினுடைய பலன்கள் எல்லா மக்களுக்கும் சென்று அடைவதற்கு என்னவெல்லாம் வழிவகைகள் இருக்கிறதோ அது எல்லாத்தையும் நாங்கள் தொடர்ந்து செய்வோம்னு இருக்கக்கூடிய அந்த உறுதிமொழி என்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.